அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பதிவும் பார்த்துட்டு வரோம்ல, அதன் அடிப்படையில இன்னைக்கு புதன்கிழமை. புதன்கிழமை போது நம்ம எப்போதுமே அறிவியல் மாமேதை பதிவு தானே பார்ப்போம். அந்த அறிவியல் மாமேதை பதிவு என்னன்றத இந்த பதிவுல பார்த்துடலாமா? என்ன அப்படின்னா, இந்த கண் பார்வையற்றவங்க அப்படின்றவங்களும் உங்க எல்லாருக்குமே தெரியும். சிறிய வயதிலே கண் பார்வையற்றவங்க, இல்ல பெரிய வயதுல கண் பார்வையற்றவங்க, இவங்கெல்லாம் படிக்கணும்ல. கல்விங்கிறது ஒருவருக்கு எவ்வளோ அவசியம், அதை பத்தி எவ்வளோ நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. என் திருவள்ளுவர் கூட சொல்லியிருக்காரு, ஒருமை கண் தான் கற்ற கல்வி எழுமைக்கும் ஏமா புடைத்து அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது ஒரு இந்த ஜென்மத்துல நம்ம கல்வி கற்றோம்னா அது ஏழு ஏழு ஜென்மமும் தாங்கும்னு சொல்லியிருக்காரு. ஆனா கண் தெரியாதவங்க எப்படி கல்வி கற்க முடியும்? அவங்க இந்த ஜென்மத்துல கல்வி கற்றாதானே உங்களுக்கு ஏழு ஏழு ஜென்மமும் இருக்கும். ஆனா கண் தெரியாதவங்களுக்கு அப்போதைய காலத்துல கல்வி கற்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா அந்த கல்வி கற்க வாய்ப்பை ஏற்படுத்திய ஒருத்தர் பத்தி தான் இன்றைய அறிவியல் மாமேதை பதிவுல இன்றைக்கு நம்ம பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, இவர் இந்த அறிவியல் மாமேதை வந்து இவருக்கு பிறவியிலே கண் பார்வையற்றது அப்படின்லாம் கிடையாது. இவர் ஒரு கண் பார்வையற்றவர், ஆனா பிறவியிலே கிடையாது. இவர் அவருடைய அப்பா வந்து ஒரு குடை விற்பனை செய்யறவர். குடை வந்து விற்பனை செய்யறவர்ன்றதுனால ஒரு நாள் வந்து குடையை வச்சு விளையாண்டுட்டு இருக்கும்போது தெரியாம அந்த குடையுடைய அந்த கம்பி இருக்கும்ல, அந்த கம்பி வந்து கண்ணுல குத்திருச்சு. பாத்தீங்களா, ஒரு விளையாட்டுத்தனமா இருந்ததுனால அவருடைய இரு கண்களுமே போச்சு. அதனால என்னைக்குமே எந்த ஒரு விஷயத்தையுமே விளையாட்டுத்தனமா பண்ணிடாதீங்க. ஆனா இவருடைய இரு கண்களும் போனது நம்ம உலகத்துக்கே நல்லதா மாறுச்சுன்னு தான் சொல்லலாம். இவருடைய இரு கண்களும் போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து அவரால் பார்க்க முடியல. ஆனா அவருக்கு கல்வி கற்கிறதுல ரொம்ப ஆர்வம். அப்ப கண் தெரியலைன்னா எப்படி எழுத்துக்களை படிக்க முடியும், அதை எப்படி வாசிக்க முடியும், எப்படி அதை நம்ம தெரிஞ்சுக்க முடியும்? புத்தகங்கள் கூட படிக்க முடியாது, எப்படி அதை பண்ண முடியும் நம்ம? அப்பதான் இந்த அறிவியல் மாமேதை கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகள் உழைச்சிருக்காரு இந்த படிப்புக்காண்டி, இந்த கல்விக்காண்டி. நான் தான் கல்வி கற்கல, என்னால புத்தகம் படிக்க முடியல அப்படின்னாலும் மத்தவங்க எல்லாரும் இதை வந்து கண்டிப்பா படிச்சே ஆகணும் அப்படின்றதுக்காண்டி இந்த அறிவியல் மாமேதை வந்து இருபது ஆண்டுகள் உழைச்சு கண் பார்வையற்றவங்களுக்காண்டியே ஒரு முறையை கொண்டு வந்தாரு. அதுதான் பிரெய்லி முறை. இந்த பிரெய்லி முறையினால கிட்டத்தட்ட பல்லாயிரக்கணக்கான க கண் பார்வையற்றவர்கள் வந்து பிறவியிலே கண் பார்வையற்றவங்களோ இல்ல இடையில ஏதாவது அடிபட்டு கண் பார்வையற்றவங்களோ இந்த பிரெய்லி முறையினால ரொம்பவே சந்தோஷமா ஒரு கல்வியை கற்கிறதுக்கு அவங்களுக்கு வழிவகுத்து. அப்ப எவ்வளவு பெரிய ஒரு விஷயத்த பண்ணியிருக்காரு. கல்வின்றது இன்றியமையாதது, அதை எல்லாருக்குமே சமமா கொடுக்கணும். அந்த சமமா கொடுக்கறதுக்கும் நமக்கு கை கால் கண் அப்படிலாம் இருக்குல்ல. இதெல்லாம் திருவள்ளுவர் லூயிஸ் பிரெய்லின்னு ஒருவர் பிறந்திருப்பாரு அப்படின்னு, அதாவது இந்த பிரெய்லி முறையை கண்டுபிடிச்சது லூயிஸ் பிரெய்லி. இந்த பிரெய்லி முறையை வந்து லூயிஸ் பிரெய்லி கண்டுபிடிப்பாரு, கண் பார்வையற்றவர்களுக்கும் ஒரு வழி கண்டுபிடிப்பாரு அப்படின்னு தெரிஞ்சிட்டு தான் திருவள்ளுவர் கூட சொல்லியிருக்காரு இல்ல, கண்ணுடையர் என்பர் கற்றார் என்பது புண்ணுடையர் கல்லாதவர் அப்படின்னு. அதாவது கண்களை இது இரண்டும் இருந்து படிக்காதவங்க புண்ணுடையவங்க, கண்கள் புண்ணுடையவங்க. ஆனா கண்கள் இல்லாம படிக்கிறவங்க கண்கள் உடையவங்க அப்படின்னு சொல்லியிருக்காருல்ல. அது மாதிரி அப்பா ஈராயிரம் மூவாயிரம் கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே திருவள்ளுவர் இதை சொன்னாரு, இந்த லூயிஸ் பிரெய்லி பிறப்பாருன்னு அவர் தெரிஞ்சுதான் அப்படி சொல்லியிருப்பாரு போல. அந்த அளவுக்கு லூயிஸ் பிரெய்லி ஒரு பார்வையற்றவங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு தலைவரா இருக்காரு. இந்த தலைவரை பத்தி இன்னைக்கு நம்ம பார்த்தது ரொம்ப ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான செய்தி. அதனால என்னைக்குமே லூயிஸ் பிரெய்லியை நம்ம மனதால போற்றிக்கொண்டே இருப்போம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் தீட்சா வேராஜ் சூராஜ் வாய்ப்பில் நான் ஏழாமுக்கு பயின்று வருகிறேன். உங்கள் சிந்தனையில் நான் நன்றி, வணக்கம்.